Hi, வணக்கம் and welcome to Unistar T V. இந்த சேனல் வழியா உங்களை நான் மீண்டும் மீண்டும் சந்திக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்ல நிறைய படங்கள் பண்ணி, அதுவும் நம்ம தமிழ்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு Tamil actor Hollywood main stream மூவில போய் பண்ண ஒரு நடிகர். ஸோ நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க, இந்த டைமே அவர் எம்எல்ஏயா எம்பியா மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு. Yes, he's none other than Napoleon sir. இப்போ நம்ம மீட் பண்ணலாமா? வணக்கம் சார். சார், நீங்க வந்து தமிழ்ல இருந்து நிறைய மூவி பண்ணிருக்கீங்க. அண்ட் நீங்க இன்ட்ரோ ஆனது வந்து ஒரு கிராம வாசனை உள்ள பாரதி ராஜா சாரோட மூவி. ஸோ இதுல இருந்து நீங்க வந்து ஹாலிவுட், அதுக்கப்புறம் நீங்க பல படங்கள் பல லாங்குவேஜஸ்ல பண்ணிட்டீங்க. ஆனா நீங்க ஹாலிவுட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது நீங்க உங்களுக்கு எப்படி சார் ஃபீல் பண்ணீங்க? அண்ட் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கும் ஹால் இந்தியன் இண்டஸ்ட்ரிக்கும் ஹாலிவுட் இண்டஸ்ட்ரிக்கும் எப்படி சார் டிஃப்?
என்னுடைய படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராமிய படங்கள் தான் இருக்கும் அதிகமாக. நெப்போலியன்னாவே கிராம கதாபாத்திரம் அதிகமாக நடிப்பார். அவருக்கு என்ன கோடு போட்டான்ற நாலு மலை வேட்டி, கையில் அருவா, இப்படி தான் இருந்தது. அந்த க காலகட்டங்கள் மாறி இப்போ ஹாலிவுட்டில் போய் அங்கே இருக்கிறதுனால ச ஆங்கிலம் பேசி நடிக்கக்கூடிய, அது கோட் ஷூட்டோடு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். இப்போ ரெண்டாவது படமும் ஆக்ட் பண்ணிட்டேன். முதல் படம் வந்து டெவில்ஸ் நைட்டு, இப்போ ரெண்டாவது படம் வந்து கிறிஸ்மஸ் கூப்பான். அடுத்த படமும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து ஆங்கில படமும் நடிப்பேன், தமிழ் படமும் நடிப்பேன்.
கண்டிப்பா சார், நீங்க நிறைய இன்னும் ஹாலிவுட் படம் பண்ணோம், அதுதான் எங்களோட விருப்பம். ஆனா நீங்க தமிழ் படங்கள்லயும் வரணும் சார். சோ நம்ம பழைய நெப்போலியன் சாரா உங்களை அருவாள் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு லுக்லயும் நான்
நான் தமிழ் படங்களும் தொடர்ந்து அப்பப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதிக படம் நடிக்க முடியல, ஏன்னா அமெரிக்காவில் இருக்கிறனால அதிகமாக குழந்தைங்கள ஃபேமிலியை விட்டுட்டு வர முடியல. இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். போன வருஷம் வந்து சீமராஜா பண்ணேன். இந்த வருஷம் கார்த்திக் கூட நடிச்சிருக்கேன். கார்த்திக் நைன்டீன் அந்த படம், அது முடிச்சு கொடுத்துட்டேன். இந்த வருஷம் எண்டில் இன்னொரு படம் ஆக்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக ஆங்கில படமும் நடிப்பேன், தமிழ் படம் தொடர்ந்து நடிப்பேன். நன்றி.
சார், நீங்க வந்து தமிழ்ல வந்து டாப் எல்லாம் நீங்க இன்ட்ரோ ஆனதே வந்து ஒரு டாப் டைரக்டரோடது. ஸோ தமிழ்ல இருக்கிற டெக்னிக்காலிட்டிஸ் இந்தியன் மூவிஸ்க்கும் ஹாலிவுட்ல உள்ள டெக்னிக்காலிட்டிஸ்க்கும் நீங்க யாரு சார் மோர் ப்ரொஃபஷனல்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம ஆங்கில படங்களுக்கு நிகராக நம்ம படங்களும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதெல்லாம் ஓகே. பட் என்னன்னா இங்கே வந்து அதிகமாக மேன் பவர் ஜாஸ்தி இருக்கிறதுனால அதிகமாக க்ரூஸ் வச்சு பண்ணுறாங்க. அங்கே மேன் பவர் கம்மியால நிறைய வேலைகளை இழுத்து போட்டு அவங்களே செய்கிறாங்க. பட் ஆனால் நல்ல தரமான படங்களாக கொடுக்குறாங்க. உலக ரேஞ்சுக்கு அவங்க திங்க் பண்ணுறாங்க. நம்ம வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் மட்டும் தான் திங்க் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் அதை வித்தியாசமாக பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
சோ மச் சார், உங்க பிஸியான டைம்ல எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்து thank you so much.
ரொம்ப நன்றிம்மா.
டிவியை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.